என் அன்புக்குரியவர்களே, இரட்சகரும் மீட்பருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஒரு புதிய நாள், ஒரு புதிய காலை வேளை. ஆண்டவர் அற்புதமான சிருஷ்டிகர். அவர் உங்களை கூட அழகாக படைத்திருக்கிறார். அந்த தேவனை ஒவ்வொரு நாளும் தேடி அவரை நாடுகிற மக்களுக்கு அவர்கள் வாழ்வெல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதம் நிறைவாக தங்கும். இன்றைக்கு காலையில் ஒரு வேத வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் எட்டாம் அதிகாரம் முப்பத்து நான்காவது வசனம். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, அதாவது தேவனை தேடுகிற மக்கள் ஒவ்வொரு நாளும் அவரை தேட வேண்டுமா? எதுவரை வந்து தேட வேண்டும்? அவரது வாசற்படி வரை வந்து தேட வேண்டும். உள்ளே தேவன் காத்திருக்கிறார். கதவை தட்டினால் அவர் தனக்கு திறப்பார் என்ற நம்பிக்கையோடு நித்தமும் நீங்கள் அவர் வாசற்படியில் விழித்திருக்க வேண்டுமா? கூடவே வசனம் சொல்கிறது, என் கதவு நிலை அருகே காத்திருந்து. அதாவது விழித்திருப்பது மட்டுமல்ல, ஆண்டவர் வருவார், என்னை சந்திப்பார், என் ஜெபத்தை கேட்பார் என்று கர்த்தருடைய கதவு நிலை அருகே காத்திருந்து, மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவரை தேடுவது என்பது ஏதோ நம்முடைய தேவைகளை மாத்திரம் தேவனிடத்தில் சொல்லி ஜெபிப்பதல்ல. அவர் எனக்கு என்ன சொல்லுவார், அவர் என்னோடு கூட என்ன பேசுவார் என்று காத்திருந்து அவருடைய சித்தத்தை செய்கிற மனுஷர்கள் பாக்கியவான்களா. அவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்வார் என்று அடுத்த வசனம் சொல்லுகிறது, என்னை கண்டடைகிறவன் ஜீவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவையும் பெறுவான். அப்படி என்றால் ஆண்டவரை அனுதினமும் தேடும் பொழுது உங்களுக்கு ஜீவன் உண்டாகிறது, தயவு உண்டாகிறது. இந்த பூமியிலே நீங்கள் உங்கள் பலத்தினால் வாழ முடியாது. ஒவ்வொரு நாளும் அவர் வாசற்படியில் விழித்திருந்து, அவர் கதவு நிலை அருகே காத்திருந்து, அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் சித்தத்தை செய்யும் பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள், வாழ்ந்திருப்பீர்கள். ஆண்டவருடைய தயவு உங்களுக்கு நிறைவாய் உண்டாயிருக்கும். இந்த கால வேளையில கூட அந்த தயவை நாடித்தானே இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள். உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், கர்த்தருடைய தயவு உண்டாயிருக்கும். இந்த நாளெல்லாம் இந்த தயவு உங்களை நடத்தும், உங்களுக்கு அதிசயமான காரியங்களை செய்யும். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, உன்னதமான ஆண்டவரே, உம்முடைய வாசற்படியில் விழித்திருந்து உமது கதவு நிலை அருகே காத்திருந்து உமக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னீர். என் வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அனுதினமும் அதிகாலையில் எழுந்து உம்மை தேடி உம்மை நாடி உம்முடைய சத்தத்தை கேட்டு வாழ்வடைய தயவடைய நீர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறேனப்பா. இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய தயவு உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவரை அனுதினமும் தேடுங்கள், அவர் வாசற்படியில் காத்திருங்கள். அவர் சித்தத்தை செய்யும் பொழுது தயவை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாள் ஒரு தயவின் நாள். மகிழ்ச்சியோடு இந்த நாளை துவங்குங்கள். God bless you.